என்னை வீழ்த்துவதற்கு கட்சிக்குள் இருந்தே சதி, சிஐடி விசாரணையை சந்திக்க தயார் ஸ்ரீதரன் எம்பி என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னுடைய பெயரிலேயோ அல்லது என்னுடைய குடும்பத்தின் பெயரிலேயோ இலங்கைக்குள்ளோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ சொத்துக்கள் இருந்தால் அது தொடர்பில் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவினர் கண்டுபிடித்து அதனை மக்களுக்கு வெளிப்படுத்துவது அவர்களது தார்மீக கடமை என தெரிவித்திருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும், என் மீதான இந்த அவதூறு செயற்பாட்டுக்கு பின்னால் தமிழரசு கட்சியின் தலைமை பதவி தொடர்பில் எனக்கு எதிராக நீதிமன்றத்தினூடாக இடைக்கால தடை உத்தரவு பெற்றிருக்கும் தரப்பினரே இருப்பதாக நம்புவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது கட்சி உட்கட்சி பூசல் தான் எனக்கு எதிரான இந்த முறைப்பாடு தொடர்பான விடயங்களில் காரணமாக இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். மேலும் என் மீதான சொத்து குவிப்பு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அந்த சொத்துக்களை சம்பந்தப்பட்டவர்களுக்கே வழங்குவதற்கும் தான் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மீது சொத்து குவிப்பு தொடர்பில் சஞ்சய் மகாவத்த என்ற செயற்பாட்டாளர் கடந்த வியாழக்கிழமை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறார். இந்த முறைப்பாடு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனக்கு முகம் தெரியாத sinhala சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் சொத்து குவிப்பு சம்பந்தமாக என் மீது முறைப்பாடு செய்திருக்கிறார். இந்த விடயத்தை நல்லதொரு விடயமாகவே நான் பார்க்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற என்னுடைய பெயரிலேயோ அல்லது என் என்னுடைய குடும்பத்தின் பெயரிலேயோ இலங்கைக்குள்ளோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ சொத்துக்கள் இருந்தால் அது தொடர்பில் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவின் கண்டுபிடித்து அதனை மக்களுக்கு வெளிப்படுத்துவதுதான் தார்மீக கடமை. ஆகவே அந்த கடமையை நிதி குற்றவியல் விசாரணை பிரிவினர் சரியாக செய்ய வேண்டும் நான் எதிர்பார்க்கின்றேன். நான் ஒரு ஆசிரியராக அதிபராக இருந்து அரசியலுக்கு வந்தவன். tamil தேசிய இனத்தின் விடுதலைக்காக tamil தேசிய அரசியலுக்காக பணியாற்றுகின்ற பயணிக்கின்ற ஒருவன். அந்த அடிப்படையில் என் மீது கொண்டிருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக, அரசியல் ரீதியான வெறுப்புணர்வு காரணமாக எங்களுடன் இருக்கும் சிலரை இந்த அவதூறு முறைப்பாட்டுக்கு பின்னால் நின்று இயங்கி இருப்பதை என்னால் அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் தலைவராக நான் தெரிவு செய்யப்பட்ட போது என்னோடு சேர்ந்திருந்து எனது கைகளை தூக்கி என்னோடு இணைந்து செயற்பட்டவராக கூறியவர்களே கட்சியில் இணைந்து ஆறு மாதங்களே ஆகாதவர்களை வைத்துக் கொண்டு பின்னணியில் இருந்து கொண்டு எனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து இடைக்கால தடை பெற்றிருந்தார்கள். அதேபோல் அண்மை காலமாக எமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பொது வெளிகளில் எனக்கு எதிராக அவதூறு அவதூறான கருத்துக்களை பேசி வருவதையும் நான் அவதானித்து வருகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த சம்பவங்கள் அனைத்துக்கும் பின்னால் கட்சியின் தலைமை பதவி தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்தவர்களே இதன் பின்னணியில் இருப்பதும் தெளிவாக தெரிகிறது. எனவே நிதி குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு பிரிவை நம்பி என் மீது சொத்து குவிப்பு தொடர்பில் முறைப்பாடு செய்திருக்கும் sinhala சமூகத்தைச் சேர்ந்த சஞ்சய் மகாவத் என்பவருடைய முறைப்பாட்டை ஏற்று உரிய விசாரணை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துவது காலத்தின் கட்டாயம் என்பதாக அவர் சொல்கிறார், என்னிடம் அவ்வாறான சொத்துக்கள் இருந்தால் அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே என்னுடைய நிலைப்பாடு என்பதாக அவர் தெரிவித்து, வருடாந்தம் என்னுடைய சொத்துக்கள் விவரங்களை பாராளுமன்ற சபாநாயகரிடம் கையளிப்பதோடு டிரான்ஸ்பரன்சி international என்ற பிரிவுக்கும் கையளித்து வருகிறேன். இணையதளங்களில் அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில் என்னுடைய சொத்து விவரங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதாகவும் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த சஞ்சய் மகாவத்தை அவர்கள் கூறுகின்ற போது அவருடைய மனைவி பெயரில் சொத்து இருப்பதாக கூறுகிறார், மகள் பெயரில் சொத்து இருப்பதாக கூறுகிறார். அதே போல கனடாவில் அல்லது வெளிநாட்டில் வசிக்கின்ற உறவினர்கள் பெயரில் இவர் சொத்துக்களை வாங்கியிருக்கிறாரா என்பது தொடர்பிலும் ஆராய வேண்டும் என்ற விடயத்தை அவர் கூறியிருக்கிறார். ஸ்ரீதரன் நம்பி அவர் கூறுகின்ற போது என்னுடைய பெயரிலோ என்னுடைய குடும்பத்தின் பெயரிலோ சொத்துக்கள் இருந்தால் அதனை மக்கள் முன்னில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு இருக்கிறது. எனவே அதனை விரைவாக செய்ய வேண்டும் என்பதாகவும் அவர் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி இன்றைய வீர தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணலாம்.